தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி ஊராட்சியின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீண்ட நாள் பிரச்சனை, தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஒரு 10 திட்டங்கள் உடனடியாக எழுதி கொடுங்கள், நிறைவேற்றி தருகிறோம் என்று. அதன் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வழியாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த 10 திட்டம் எழுதினேன். அந்த 10 திட்டத்தில் முதலாவது திட்டம் தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி ஊராட்சி பரிகம் முதல் மலையூர் காடு வரை உள்ள வனத்துறை சாலையையும், மலையூர் காடு முதல் சோழியானூர் வரை உள்ள பழுதடைந்த தார் சாலையையும், மலையூர் காடு முதல் பெரும்பாலை வரை உள்ள மண் சாலையையும் 3 சாலைகளையும் தார் சாலையை அமைத்து தரப்பட வேண்டும் என்று முதல் கோரிக்கை வைத்தேன். அதனுடைய பத்திரிகை நிருபர்களுக்கு வணக்கம். இன்று தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி ஊராட்சியின் அடிப்படை வசதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நீண்ட நாள் பிரச்சனை, தீர்க்கப்படாத பிரச்சனைகள் ஒரு 10 திட்டங்கள் உடனடியாக எழுதி கொடுங்கள், நிறைவேற்றி தருகிறோம் என்று. அதன் அடிப்படையில் தமிழக முதல்வர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வழியாக 2 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த 10 திட்டம் எழுதினேன். அந்த 10 திட்டத்தில் முதலாவது திட்டம் தருமபுரி மாவட்டம் கம்மம்பட்டி ஊராட்சி பரிகம் முதல் மலையூர் காடு வரை உள்ள வனத்துறை சாலையையும், மலையூர் காடு முதல் சோழியானூர் வரை உள்ள பழுதடைந்த தார் சாலையையும், மலையூர் காடு முதல் பெரும்பாலை வரை உள்ள மண் சாலையையும் 3 சாலைகளையும் தார் சாலையை அமைத்து தரப்பட வேண்டும் என்று முதல் கோரிக்கை வைத்தேன். அதனுடைய திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அரசுக்கு அனுப்பப்பட்டு பல்வேறு திட்ட நிதிகளில் தமிழக அரசு திட்டமிட்டு காலதாமதம் அடிப்படையில் 6 தேர்தலுக்கு முன்பே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த பகுதி மக்கள் அனைவருடைய கோரிக்கையாக நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், எழுதி கொடுத்தீர்கள், இன்னும் இதுவரைக்கும் நிறைவேற்றப்படவில்லை, மக்கள் பாதிக்கிறார்கள், மாணவர்கள் பள்ளி செல்வது முடியவில்லை, பஸ் டயர் பஞ்சர் ஆயிரும் பஸ் போகிறதில்லைன்னு சொல்லி பல்வேறு குறை தொடர்ந்து வலியுறுத்தின அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஒரு இந்த திட்டத்தை நிறைவேற்ற சொல்லி சாலை மறியல் இல்லை, அடையாள ஒரு கவன ஈர்ப்பு, தமிழக அரசு கவன ஈர்ப்பு தீர்மானம் உண்ணா இருந்து உடனே நிறைவேற்றம் என்று நான் காலை திடீரென்று எந்த மக்களையும் அழைக்காமல் நான் போய் மாவட்ட ஆட்சியர் உட்கார்ந்தேன் மண் சாலையில். உடனடியாக சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னுடைய பேசினார். சம்பந்தப்பட்ட துறை அனைத்து பொறியாளர்கள் வரை இருந்து விரைவாக நிறைவேற்றி தருகிறோம், நாங்கள் உடனடியாக நாளையே நிறைவேற்றுகிறோம் என்று இந்த பழுதடைந்த சாலையை சொன்னார்கள். உடனே இந்த மக்கள் எங்களுக்கு சும்மாலாம் செய்ய பழுதடைந்த செய்யாதீங்க, முழுமையான தார் சாலை செய்தால் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொன்னது அடிப்படையில் இந்த திட்டம் நிதி ஒதுக்கப்பட்டு இப்பொழுது கடந்த மாதம் டெண்டர் விடப்பட்டு அந்த டெண்டர் சென்னையில் உள்ள டிஆர்டி அலுவலகத்தில் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. விரைவாக இந்த சாலை உடனடியாக துவக்கப்பட்டு இந்த மக்களுக்கு பயனுள்ள சாலைகளாகவும் தரமான சாலைகளாகவும் அமைய இந்த பொறியாளர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த மக்களுடைய கோரிக்கை இன்னும் 2 சாலைகள் கண்டிப்பாக அடுத்த மாதம் மத்திய அரசும் மாநில அரசினுடைய வனத்துறை அலுவலர்களை அழைத்து வந்து நேரடியாக பார்த்து அந்த மலையூர் காடு வரியும் சாலை அனுமதி பெறப்பட்டுள்ளது. தொடர்ந்து 15 ஆண்டு காலமாக தொடர்ந்து வலியுறுத்தும் அடிப்படையில் அது கடந்த வெள்ளிக்கிழமையும் டிஆர்டி சந்தித்துள்ளேன். அதற்கு உண்டான 1,19,00,000 பணம் வனத்துறை கட்ட வேண்டும், அது விரைவாக பணம் கட்டப்படும் என்று கூறினார்கள். அது முடிந்தவுடன் அந்த சாலையும் அமைக்கப்படும் தெரிவித்துக் கொண்டு இந்த சாலை தரமாக அமைப்பதற்கு அதிகாரி நடவடிக்கை எடுப்பார்கள் தெரிவித்துக் கொண்டு நன்றி.